வரக்கூடிய டிசம்பர் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரைக்கும் தமிழ்நாட்டுல மழை தொடரும் என்று இந்திய வானிலை மையம் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழ்நாட்டுக்கு ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க, 20 சென்டிமீட்டருக்கு மேல மழை பெய்யுன்னு. அதே போல டிசம்பர் 3ஆம் தேதி நாளைக்கு புதன்கிழமை ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு, 20 சென்டிமீட்டருக்குள்ள மழை பெய்யலான்னு. நாளை மறுநாள் டிசம்பர் 4ஆம் தேதி வியாழக்கிழமை மஞ்சள் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு, 10 சென்டிமீட்டருக்குள்ள மழை பெய்யலான்னு. அதன் பிறகு டிசம்பர் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மஞ்சள் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு, 10 சென்டிமீட்டருக்குள்ள மழை பெய்யலான்னு. இந்த வலுவிழந்த டிட்வா சுழற்சின்னு சொல்லணும். இது படிப்படியாக இன்று நள்ளிரவு நம்மளுடைய சென்னையில கேளம்பாக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா கரையை ஏறி பிறகு தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள்ல படிப்படியாக அதை நோக்கியே நகர்ந்து அரபிக்கடல்ல போய் இறங்க போகுது. இதன் காரணமாக ஒட்டுமொத்த நம்மளுடைய உள் மாவட்டங்கள்லயும் மழை வந்து அதிகரிக்க போகுது. இந்த டிட்வா புயல் தமிழ்நாடு முழுக்கவே நல்ல மழையை கொடுத்திருக்கு. முதல்ல இலங்கையில கொடுத்துச்சு, அப்புறம் வந்து படிப்படியாக ராமநாதபுரத்துல இருந்து டெல்டா மாவட்டம் வரைக்கும் கொடுத்துச்சு, அப்புறம் படிப்படியாக அப்படியே வட தமிழகத்திலையும் இப்ப கொடுத்துச்சு. இப்ப படிப்படியாக உள்ள போய் தமிழ்நாடு முழுக்கவே கோயம்புத்தூர் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள்ல இருக்கக்கூடிய தென் மாவட்டங்கள்லையுமே நல்ல மழைப்பொழிவை நாளையிலிருந்து ஏற்படுத்த போகுது. இது எந்த லெவலுக்கு உள்ள போகுதோ அந்த லெவலுக்கு நம்மளுடைய உள் மாவட்டங்கள் சேலம் உள்ளிட்ட நாமக்கல் உள்ளிட்ட உள்ள இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுமே அங்க விருதுநகர் வரைக்கும் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள்லையும் மழை அதிகரிக்கும். குறிப்பா நம்மளுடைய கோயம்புத்தூர் உள்ளிட்ட நீலகிரி, அதுக்கப்புறம் அந்த பக்கம் பொள்ளாச்சி, திருப்பூர், அதுக்கடுத்து தேனி, திண்டுக்கல், விருதுநகர், மதுரை உள்ளிட்ட பகுதிகள், விருதுநகர் உள்ளிட்ட பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்துல மழை வந்து படிப்படியாக தொடங்கும். 48 மணி நேரத்துல கூட தொடங்கலாம். சென்னையில பெய்யக்கூடிய மழைப்பொழிவு இன்று நள்ளிரவு நாளை காலையிலிருந்து படிப்படியாக விலகிவிடும். இது இந்த சுழற்சி உள்ள போனதுக்கு அப்புறம் படிப்படியாக விலகும். தமிழ்நாட்டுக்கு இந்த டிட்வா புயல் காரணமாக நல்ல மழையே கிடைச்சிருக்குங்கிறத மீண்டும் ஒரு முறை நான் உறுதிப்படுத்துறேன். நல்ல மழை டிட்வா புயல்னால இலங்கை ஒரு சேதத்துக்கு உள்ளானது. டெல்டா மாவட்டங்கள்ல நல்ல மழை நம்ம தமிழ்நாட்டுல கிடைச்சிச்சு. வடகடலோரத்திலையும் மழை கிடைச்சிருக்கு. உள் மாவட்டங்கள்லையும் கிடைக்க போகுது, கேரளாலையும் கிடைக்க போகுது, கர்நாடகாலையும் கிடைக்க போகுது, எல்லா பகுதியிலையும் கிடைக்க போகுதுங்கிறத சொல்லிக்கிறேன். இது உள்ள போக போக கேரளா கர்நாடகாவோட அந்த எல்லையோர பகுதிகளிலையும் மழை வந்து ரொம்பவே தீவிரமாகுங்கிறதையும் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். இதே போல செய்திகளை இந்திய வானிலை மையம் சொல்லக்கூடிய செய்திகளை நீங்க எப்போதும் தெரிஞ்சுக்கணும்னா, நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணுங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி, வணக்கம். நன்றி.